பூக்களின் விலையானது இருமடங்கு உயர்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக மல்லிகைப்பூ விலை கடந்த வாரம் 600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட சூழ்நிலையில் இன்று 1500 ரூபாய்க்கும், பிச்சை, முல்லை மற்றும் கனகாமரம் உள்ளிட்ட பூக்கள் 400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது இன்று 1000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போன்று அரளி 150 ரூபாய்க்கும், மறிக்குழுந்து 100 ரூபாய் மற்றும் பன்னீர் ரோஸ் 100 150, பட்டன் ரோஸ் 200, கோழிக்கொண்டை 100 உள்ளிட்ட பூக்களின் விலையானது இரு மடங்கு உயர்ந்து காணப்படுகிறது. மழை காரணமாகவும் வரத்து குறைவு காரணமாகவும் அதுபோக இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டும் இந்த விலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என கூறப்படுகிறது. குறிப்பாக மல்லிகைப்பூ விலை 2000 முதல் 2500 3000 வரை விற்பனையாகுவதற்குண்டான வாய்ப்புகள் உள்ளதாக விவசாயிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ள இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் விலையும் புத்தாடைகள் விலையிலும் அடுத்தடுத்து கூடியுள்ள சூழ்நிலையில் இதே போன்று பூக்களின் விலையும் உயர்ந்து காணப்படுவது விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி செந்தில். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை காணலாம். இணைந்திருங்கள். இது News7 Tamil.